அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது அருள்மிகு முண்டகண்ணியம்மன் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மயிலாப்பூரில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் முண்டகண்ணியம்மன், தலவிருஷம் ஆலமரம். முண்டகண்ணியம்மன் சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்தி அம்சத்துடன் காட்சி தருவதாக ஐதீகம். அம்பாள் எளிமையை உணர்த்துவதற்காக ஓலை குடிசையின் கீழிருந்து அருள்வதாக சொல்கிறார்கள். இத்தலத்தில் அம்பிகையின் சுயம்பு வடிவம் தாமரை மொட்டு போன்ற வடிவில் காட்சியளித்து வருகிறது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க, சுயம்பு மூர்த்தி. நம்ம என்ன வேண்டுறோமோ கண்டிப்பாக அதை முண்டகண்ணியம்மன் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது இங்கே வர பக்தர்கள் எல்லோருமே சொல்கிறாங்க. மனசில் நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நிச்சயம் நடக்கும். அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க. அது நடந்து முடிஞ்ச உடனே சுவாமிக்கு வந்து நன்றி சொல்லிட்டு திரும்பவும் நேர்த்திக்கடனை செலுத்திட்டு போகிறாங்க. திருமண தடை, கண்ணோய், கல்வியில் சிறந்து விளங்க அம்பாளை வேண்டிக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூலஸ்தானம். மூலஸ்தானத்தில் அம்பாள் எளிமையை உணர்த்துவதாக ஓலை குடிசையின் கீழிருந்து அருள்பாலிக்கிறார்கள். இத்தலத்தில் அம்பிகை சுயம்பு வடிவம் தாமரை மொட்டு போன்ற வடிவில் காட்சியளிக்கிறது. அதனால தான் அன்னைக்கு முண்டகண்ணி அம்மன் பேர். இங்கே நாகதோஷம் உள்ளவங்க வந்து ராகுகால பூஜை பண்ணிக்கலாம். ரொம்ப விசேஷம். நாகதோஷம் உள்ளவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டால் நிவர்த்தி அடையும். முற்காலத்தில் இத்தலத்தில் தாமரை குளம் ஒன்று இருந்தது. அதன் கரையிலிருந்து ஆலமரத்தின் அடியில் அம்பாள் சுயம்பு ரூபமாக எழுந்தருளினாள். பக்தர்கள் ஆரம்பத்தில் அம்பாளுக்கு ஓலை குடிசை வைத்து சிறிது சந்நிதி அமைத்தனர். பிற்காலத்தில் கோயில் விரிவாக கட்டப்பட்டது. ஆனால் அம்பிகையின் உத்தரவு கிடைக்காததால் மூலஸ்தானம் மட்டும் தற்போது குடிசையிலேயே இருக்கிறது. அம்மை நோய் கண்டவர்கள் அம்பாளிடம் வேண்டிக் கொள்ள நிவர்த்தி அடைவதாக நம்பிக்கை. இங்கு அம்பாளின் சுயம்பு வடிவத்திற்கு நாககிரீடம் அணிவித்து இரண்டு கரங்களுடன் அமர்ந்த கோலத்தில் அலங்கரிக்கின்றனர். இவர்களுக்கு மேலே சிறிய விமானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலேயே துவாரபாலகர்கள் இருக்கின்றனர். காலை 6 மணியிலிருந்து 11:30 மணி வரையில் அபிஷேகம் நடக்கும்போது மட்டுமே அம்பாளை சுயம்பு வடிவில் தரிசிக்க முடியும். முண்டகண்ணி அம்மனிடம் வேண்டிக் கொள்பவர்கள் மஞ்சள், சந்தனம், குங்கும காப்பு மற்றும் அன்னாபிஷேகம் செய்வது விசேஷம். பொதுவாக சிவன் கோயிலில்தான் சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்வார்கள். ஆனால் இங்கு அம்பிகை பார்வதியின் அம்சம் என்பதால் முண்டகண்ணி அம்மனுக்கும் அன்னாபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர் பக்தர்கள். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக பொங்கல் செய்து வழிபடுகின்றனர். பொங்கல் தயாரிக்க பசுஞ்சாணத்தில் செய்த வரட்டியையே பயன்படுத்துகின்றனர். இதில் கிடைக்கும் சாம்பலையே பிரசாதமாகவும் தருவது இக்கோயிலின் விசேஷம்.
இக்கோவிலில் அம்பாளுக்கு பூஜித்த வேப்பிலை, மஞ்சள், எலுமிச்சை மற்றும் தீர்த்தமே பிரதான பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. ஆஞ்சநேயர் சந்நிதி தான் பார்த்துட்ருக்கோம். ஜெய் ஸ்ரீராம். அம்பிகையின் சந்நிதி முகப்பில் பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, கௌமாரி, இந்திராணி, சாமுண்டி ஆகிய சப்த கன்னியரும் சிலை வடிவில் காட்சி தருகின்றனர். ஆடி தை மாதம் முழுதும் இங்கு திருவிழா எடுக்கப்படுகிறது. நாகதோஷம் உள்ளவங்க இந்த சந்நிதி தான் வேண்டிக்கணும். இது அம்பாளோட பின்புறம் இருக்குது. இந்த நாக தேவதைக்கு பால், பன்னீர், மஞ்சள் அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். மூலஸ்தானத்திற்கு இடப்புறம் உள்ள உற்சவர் அம்பாள் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். இவர்களுக்கு இருபுறமும் சிம்ம வாகனம் இருக்கிறது. பிரகாரத்தில் சப்த கன்னியர் லிங்கம் போன்ற அமைப்பில் காட்சி தருகின்றனர். உற்சவர் தான் பார்த்துட்டு இருக்கோம். திருமண தடை, கல்வியில் சிறந்து விளங்க, நாகதோஷம் உள்ளவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக முண்டகண்ணி அம்மனை வேண்டிக்கலாம். வேண்டியதை வேண்டியபடியே அருள்பவள் முண்டகண்ணியம்மன். 1008 மலர்கூடை அபிஷேகம் பண்ணுறாங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றும் விழாவும் தை மாதத்தில் பொங்கல் வைக்கும் வைபவமும் பிரசித்தி பெற்றது இக்கோயிலில். முண்டகண்ணி அம்மனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.